நீங்க விஜய் நான் தொட்டு பாருங்க, தமிழ்நாடே கொந்தளிக்கும், போலீஸ் ஸ்டேஷனே பிளாஸ்ட் ஆயிடும். நீ விஜய் நான் வீட்டுக்குள்ள மட்டும் இறங்கி பாரு, தமிழ்நாடே பிளாஸ்ட், ஒண்ணுமே பண்ண முடியாது. நீ தொட்டு மட்டும் பாரு, எல்லா ரசிகர்களும் பீ ஆயிடும், போலீஸ் ஸ்டேஷனே இருக்காது, அழுற விட்டுரும், ஒண்ணுமே பண்ண முடியாது. அரசு முடிஞ்சா பண்ணி பாரு, பிளாஸ்ட் ஆயிடும். நீ உள்ள இறங்கி.
தம்பி சூப்பராக பண்ணியிருக்காப்புல, அருமையாக பண்ணியிருக்காப்புல. என்ன சொல்கிறதுன்னு எனக்கு தெரியல. இவனா மாதிரி ஆளால் தான் நிஜமாக சொல்கிறேன், இந்த மாதிரி சின்ன சின்ன பசங்களால தான் அந்த TVKன்ற கட்சிக்கே ஒரு மிகப்பெரிய ஒரு அழுக்காக நான் பார்க்குறேன். ஓப்பனாக சொல்லணும்னா அதுதான். இவங்க மாதிரி ஆளால் தான் தேவையில்லாமல் இந்த மாதிரி சின்ன சின்ன கருத்துலாம் போட்டுக்கிட்டு, இதில் பின்னாடி ஒரு ரவுடி பீஜம் ஒன்று போட்டு விட்டுக்கிட்டு அந்த அந்த திரைப்படத்திலேயே வாழ்ந்துக்கிட்டே இருக்கீங்க. அதுதான் தப்புன்னு சொல்ல வரேன். இப்போ வரைக்கும் அதனால தான் 39 பேர் இறந்துருக்கான். இது நீங்கள் புரிஞ்சுக்கிட்டே ஆகணும். இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் திருத்த வேணும். சின்ன பசங்க எப்படி திருந்துவாங்கன்னு எனக்கு தெரியல, பட் திருந்தி தான் ஆகணும், வேறு வழி இல்லை.